வந்தவர் குருதி கண்டார், மயங்கினார், வாயில் தண்ணீர் சிந்திட கையில் ஊனும் சிலையுடன் சிதறி வீழ கொந்தலர் பள்ளித்தாமம் குஞ்சி நின்று அலைந்து சோர பைந்தழை அலங்கல் மார்வர் நிலத்திடை பதைத்து வீழ்ந்தார். காட்சி சொல்றார் பாருங்க. வந்தவர் குருதி கண்டார். சிவலிங்கத்திலிருந்து அப்படியே ரத்தம் வரதை பார்த்தார். பார்த்தோன்னே மயங்கினார், மயக்கம் போட்டு விழுந்துட்டார். நினச்சி பாருங்க, எத்தனை விலங்கு கொன்றிருப்பார். மான் வகை, எருமை, இல்லைங்களா, அப்புறம் காட்டெருமை, பன்றி, இப்படி பல்வேறு விலங்குகளை கொன்று அந்த அம்புல கிழித்து பல்வேறு வகையான உதிரத்தை லிட்டர் கணக்காக பார்த்தவர். கொஞ்சம் நஞ்சமெல்லாம் இல்லை, லிட்டர் கணக்காக. ஒரு ஒரு எருமையை கொன்னா அது என்ன கொஞ்சுண்டா ரத்தம் வரும், எவ்வளோ ரத்தம் வெளிப்படும். அப்படி நிரம்ப உதிரத்தை பார்த்தே வளர்ந்தவருக்கு இங்கே இந்த சிவலிங்கத்தில் ரத்தத்தை பார்த்தோன்னே மயக்கம் வந்துருச்சுன்னா நம்புற மாதிரியாங்க? நம்புற மாதிரி இல்லையே. ரத்தத்தை பார்த்தவர் எதுக்குங்க மயங்கி விழணும்? அவர் பார்க்காத ரத்தமா என்ன அப்படிங்கிற இடம் தான் இங்கே ஒரு கேள்வியாக நிற்கிது. இதை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். நம்ம ஊரில் ஒரு கசாப்பு கடை வைத்திருப்பவர். அவர் நிறைய ஆடுகளை எல்லாம் வெட்டி அவர் கடையில் தான் ஞாயிற்றுக்கிழமைக்கு நல்ல கூட்டம் இருக்கும். அப்படி ஒரு கத்தியை ஆற்றின் கழுத்து வச்சு அப்படியே அறுத்து அந்த ரத்தத்தை ஒரு குண்டா வச்சு பிடிச்சி அதை வேறு தனியாக விற்பார். அதை அறுத்து அப்படியே ரத்தம் அது பாட்டுக்கு மேன்னு கத்த கத்த இவர் கவலைப்படாமல் அறுத்து வச்சு முடிச்சு பிடிச்சி வச்சு போட்டு தோலை உரித்து போட்டு தொங்க விட்டு வச்சுருக்கிறாரு. அவர் வாரம் வாரம் எத்தனை ஆட்டை கொல்றாருன்னு அவருக்கே கணக்கு தெரியாது. அவருக்கு ரத்தத்தை பார்க்கறது ஒன்றும் பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை, ரத்தம் தானே அவருக்கு தெரியும். இப்போ அவருக்கு அவருடைய குழந்தையோ ஒரு பேர குழந்தையோ லேசாக ஒரு பென்சில் சீவும் போது இந்த பிளேடு பட்டு அப்படி அப்படி லேசாக ரத்தம் வந்துருச்சுன்னா அந்த ஆட்டை அறுத்து மாதிரி பார்த்த மாதிரி கம்முனா இருப்பாருங்கிறீங்க. ஐயையோ ஐயையோன்னு பத வச்சுக்கிறோம். ஏன்? என் குழந்தை, என் பேரன் என்கிற உணர்வு மேலிடுகிற பொழுது அந்த உதிரத்தை பார்த்தோன்னே அச்சம் வந்துடும், சில நேரத்தை மயக்கமே வந்துடும். ஏன்? அது அன்பு காரணமாக வருவது. இப்போ அப்படி இங்கே பொருந்தி பாருங்க. பல்வேறு விலங்குகளை கொல்லுகிற பொழுது கசாப்பு கடைக்காரர் போலதான் கவலைப்படாமல் கொன்றவர் தின்னனார்.
ஆனால் சிவலிங்க திருமேனியில் ஒரு உதிரம் அப்படி வந்தோடனே தன் குழந்தை இடத்து உதிரம் வருவது போல அதை பார்த்தோன்னே பதைப்பு வந்து விட்டது, மயக்கம் வந்துருச்சு. அப்படியே கீழே விழுந்துட்டார். விழுந்தோடனே என்னாச்சு? வாயில் வச்சிருந்த தண்ணியெல்லாம் வெளியே போயிடுச்சு, தலையிருந்த பூவெல்லாம் கீழே விழுந்துருச்சு, இறைச்சி ஒரு பக்கம் விழுந்துருச்சு, வில்லு அம்பும் ஒரு பக்கம் விழுந்துருச்சு. அப்படியே சில நேரம் ஆயிடுச்சு. ஏன் இப்போ பதவதிச்சு போய் யாராவது தண்ணி தெளிச்சு போய் அவர் மயக்கத்திலிருந்து எடுக்க முடியுமா என்ன? ஒன்றும் இல்லை. அவர் அப்படியே மேலே உட்காந்து பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு. சிவலிங்கத்தில் என்ன இப்போ அவருக்கு அந்த ரத்தம் வர்றது தெரிஞ்சிருக்குமா? சந்தேகம்தான். ஏன்னா சிவலிங்கத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிறார். இங்கே என்னமோ பார்த்தாரு, ஏன் இப்படி உழுகிறாரு அப்படின்னு பார்த்துட்டு இவருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் ரத்தம் மிக அதிகமாக வந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்? அப்படியே வலிஞ்சு ஆவுடையில் வலிஞ்சு அப்படியே கீழே வருமா? பார்த்துருப்பார். அப்போ சிவலிங்கத்தில் ரத்தம் வருதா அப்படின்னா அவருக்கு மேலே பயம் வந்துருக்கும். இவரும் மயங்கி விழுந்துட்டார். கொஞ்ச நேரம் ஆச்சு, மயக்கம் தெளிந்தது. அப்படியே மெல்ல எழுந்தார். பதை பதைப்போடு பெருமான்ட்ட போகிறார். சொல்லார், வந்தவர் குருதி கண்டார், மயங்கினார், வாயில் நன்னீர் சிந்திட கையில் ஊனும் சிலையுடன் சிதறி வீழ கொந்தலர் பள்ளித்தாமம், பறித்து வரப்பட்ட திருப்பள்ளித்தாமம் அவருடைய சடையிலிருந்து பிரிஞ்சு கீழே விழுந்துச்சு. குஞ்சி நின்று அலைந்து சோர பைந்தலை அலங்கல் மார்வர் நிலத்திடை பதைத்து வீழ்ந்தார். அப்படியே பதை பதைப்போடு மண் மீது விழுந்த, எப்படி ஒரு மலை அப்படியே சாஞ்சி விழுந்தா எப்படி அப்படி விழுந்துட்டாருங்க. அந்த தோற்ற காட்சியை பார்த்த மாத்திரத்தில் கண்ணீர் பெருக்கோடு அப்படியே சோர்ந்து பொத்துன்னு விழுந்துட்டார். நாம் மெல்ல அப்படியே உட்கார்ந்து அப்படியே மெல்ல அப்படி சாயில அப்படியே பார்த்தவர் மயக்கம் வந்து அப்படியே விழுந்துட்டார். ஒரு மலை ஒன்று கருமேகம் என்ற கண் துயிலா வீரர்னாரா இல்லையா, கை மலை ஒன்று வந்தது போல சொன்னார் பாருங்க. அது மாதிரி ஒரு மலை, மலையின் உச்சியில் அப்படியே சரிந்து விழுந்தது. பார்த்த நிலையில் சிறிது நேரம் ஆச்சு, மெல்ல எழுந்தார். ஓடி வரார் சிவலிங்கத்துக்கிட்ட.